சென்னை அடுத்த பம்மல் பதினோராவது வார்டு காந்திநகர் பூங்கா அருகில் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு பதினோராவது வட்டக்கழக செயலாளர் சலோமன் என்ற சுகுமாரன் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளரும் பம்மல் மண்டல குழு தலைவருமான வே கருணாநிதி கலந்து கொண்டு கழக கொடியேற்றி திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு இனிப்புகள் மற்றும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சி வடக்கு மாவட்டம் ஆதி திராவிட நலத்துணை அமைப்பாளர் வே க தன்ராஜ், காஞ்சி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன் பாபு, பூவம்மாள் மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.